إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் பலவிதமான கொள்கை கோட்பாடுகள் இருந்தாலும் நாம் பின்பற்றி வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் தன்மானம் சுயமரியாதையோடு வாழ சொல்லியிருக்கிறது. இந்த உலகத்தில் இன்னைக்கு பார்த்தோம்னா அழுப்பமான காரியங்களுக்காக, ஒரு சின்ன காரியத்திற்காக மானம் மரியாதையெல்லாம் இழக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். ஒரு மனிதன்கிட்ட நட்பு பெறுவதற்காக, ஏதாவது வாங்குவதற்காக, அவரை வைத்து ஏதாவது காரியம் நடப்பதற்காக சில காரியங்களை மானக்கேடான செய்திகள் எல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்குறோம். ஒரு சாதாரண மனுஷன், எந்த ஒரு அறிவும் சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள், அவர் காலில் போய் விழுகக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். இஸ்லாமிய மார்க்கம் யாரும் யாரு காலில் விழுகக்கூடாதுங்கிறது உறுதியாக இருக்குது. அதை ஒரு இணை வைத்தலாகவே சொல்லுது. இறைவனுக்கு தலை வணங்கக்கூடிய நாம் எந்த மனிதருக்கும் தலை வணங்கக்கூடாது. அல்லாவுக்கு மட்டும்தான் தலை வணங்க வேண்டும். அல்லாவுக்கு மட்டும்தான் சிரம் பணிந்து தாழ்ந்தி நடக்க வேண்டும். வேற எந்த ஒரு நிலையிலையும் யாரும் யாரும் காலில் விழுகக்கூடாதுங்கிற இஸ்லாமிய மார்க்கம் உறுதியாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா ஒரு சாதாரண எம்எல்ஏ ஆகிறதுக்கு, எம்பி ஆகிறதுக்கு, அவர்கிட்ட போய் ஒரு சீட்டு வாங்குவதற்கு, அவரை வச்சு ஒரு காரியம் நடப்பதற்கெல்லாம் காலில் விழுகக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இந்த காலில் விழுகிற போய் விழுகிறார்களே, அந்த காலில் விழுகக்கூடிய நபர், அந்த அவர் ஏற்க காலில் விழுகிறார்களே, அவர் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்காருன்னா இல்லை. ஏதாவது உயர் பதவியில் இருந்து அவர் பல காரியங்களை சாதிச்சிருக்காருன்னா அதுவும் இல்லை. அழுப்பமான மனுஷன், இன்னும் சொல்ல போனா மலத்தை சுமக்கக்கூடிய மனுஷன், முன்ன மாதிரி மலத்தை சுமந்துக்கக்கூடிய மனுஷன் அவர் காலில் போய் விழுவது எந்த அடிப்படையில் நியாயம்?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி என்ன செய்யறாருன்னா வியாபாரத்துக்காக போறாரு. வியாபாரத்துக்கு போகக்கூடிய அவரு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்க்கிறாரு. யா ரசூலல்லாஹ், நான் இந்த நாட்டுக்கு போனேன், அந்த நாட்டுடைய மன்னருக்கு அந்த மக்கள் எல்லாம் காலில் விழுந்து சாஷ்டாங்கம் பண்றாங்க, நீங்க வந்து அனுமதிக்கணும், நான் உங்க காலில் விழுன்னு சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க. இந்த மாதிரி யாரும் யாருடைய காலில் விழுகக்கூடாது, சுயமரியாதையோட வாழணும், தன்மானத்தோடு வாழணும், மான மரியாதையோடு வாழ வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிட்ட சொல்றாங்க. இந்த உலகத்துல பார்த்தோம்னா பெண்கள் ஆண்கள் எல்லாரும் சமம்தான். ஆனாலும் எல்லாருக்கும் சமமா வழங்கப்பட்டிருக்குது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் ஒரு அல்பமான காரியத்திற்கு பெண்கள் காலில் விழுகக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு சமீபத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல யாருன்றே தெரியாது, அது யாரு, எங்க இருந்துச்சு, எப்படி வாழ்ந்துச்சு, என்னன்றே தெரியாது. ஒரு சாமியார்னு சொல்லக்கூடியது. ஆனாலும் சின்ன வயசு, பெரியவர் வயசானவர்கள் எல்லாம், வயசு முதிர்ந்தவர்கள் எல்லாம் அந்த பெண்ணுடைய காலில் விழுகக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். நாட்டுடைய ஜனாதிபதி, நாட்டுடைய பிரதமர் ஒரு காலில் போய் விழுகக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எதை வச்சு அந்த காலில் விழுகிற நீ என்னத்தை கண்ட? ஒன்றும் கிடையாது. அவன் சாதாரண மனுஷன். நாட்டில் பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர்கள், ஐஎஃப்எஸ் ஆபீசர்கள்லாம் காலில் விழுகக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அவன் படிப்பு படிச்சுன்னா அவன் உயர்ந்த பதவி, மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அவன் ஏறத்தாழ 140 கோடி மக்களை வந்து பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சர், நாட்டுடைய ஜனாதிபதி, இவர்களெல்லாம் போய் காலில் விழுகக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த காலில் விழுகக்கூடியது இணை வைத்தலுங்குது. இறைவனுக்கு இணை வைத்தலு, அல்லாவுக்கு நிகராக நீ கொண்டு கொண்டு அவன் உன்னுடைய தலையை வந்து அவன் காலில் விழு சரியா செய்யற, சாஷ்டாங்கமா விழுகிற அப்படிங்கிறத இஸ்லாம் வந்து கடுமையா வந்து இதை கண்டிக்குது. இது ஒரு காலம் அனுமதிக்கலை. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபா கிட்ட சொல்றாங்க, நான் ஒரு சபைக்கு வரும்போது, ஒரு சபைக்கு வரேன்னா நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, என்னைய பார்த்து எந்திரிச்சு நிக்க வேணாம், என்னை பார்த்து எந்திரிச்சு நிக்காதீங்கிறாரு, எந்திரிக்காதீங்கிறாரு. வர்றாரு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபைக்கு வர்றாங்க. ஒரு சஹாபி எந்திரிக்கிறாரு, அவர் முதுகு பிடிச்சி அமுக்குறாரு, உட்கார் உட்கார், எந்திரிக்காரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி அந்த சஹாபாக்கள் இருக்கிறார்களே, அந்த சஹாபாக்கள் சஹாபே, மலையாளி கேரளாவோட சொல்லுவாங்க சஹாபே சஹாபேன்னு கூப்பிடுவாங்க. தோழரே தோழரே, சீடரை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கல, தோழர்களுக்கு தான் உருவாக்கினார்கள். ஆக அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய பல சித்தாங்கள்ல இது முக்கியமான சித்தாங்கம். யாரும் யாரு காலில் விழுகக்கூடாது, எந்த நிலையிலும் விழுகக்கூடாது, அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் சஜிதா செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் கட்டளையிடுகிறது. அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையை பின்பற்றி வாழக்கூடிய சமுதாயமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களையும் என்னை ஆக்கி என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.